அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வஅஸ்ஹாபில் மாஜிதீன் அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் கைரு மின் அல்ஃபி ஷஹர். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். ஸதகல்லாஹு அலைஹில் அஸீம். وقال رسول الله صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، ومن صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ரமலான் மாதம் தொடங்கியது போன்று இருக்கிறது. இதோ இருபது நாட்கள் இருபது நாட்கள் கடந்து விட்டன. இப்போது நாம் கடைசி பத்தில் இருக்கின்றோம். கடைசி பத்து. இந்த இரண்டு பத்துகளில் பல்வேறு அமல்கள் செய்தாலும் கடைசி பத்தில் நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அதிலே தான் லைலத்துல் கத்ர் என்ற இரவு இருக்கிறது. எனவே அதிலே நாம் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தி அதிகமான நல்ல அமல்கள் செய்வதிலே ஈடுபட வேண்டும். எனவே இந்த கடைசி பத்து மிக முக்கியமானது. திருமறை குரானிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நமக்கு வழங்கப்பட்ட குரானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக தான் நம்ம வந்து நோன்பு நோற்று கொண்டு இருக்கிறோம். அதை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த குர்ஆனை நாம் எந்த இரவில் இறக்கினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மகத்தான ஒரு இரவு, கண்ணியமான ஒரு இரவு. கண்ணியமான ஒரு இரவில் தான் நாம் இந்த குர்ஆனை இறக்கினோம்.
அந்த லைலத்துல் கத்ர் என்றால் என்னவென்று தெரியுமா? லைலத்துல் கத்ர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அப்ப ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இந்த கடைசி பத்துல இருக்குது. கடைசி ஒன்பதாக இருக்கலாம் அல்லது கடைசி பத்து என்று சொன்னால் இப்போ இருபத்தொம்போது தான் நோன்பு வருது என்று சொல்கின்றார்கள். இப்போ அந்த அடிப்படையில் கடைசி ஒன்பது நாட்கள். அப்போ இந்த கடைசி பத்தில் தான் நமக்கு அந்த லைலத்துல் கத்ர் என்ற ஓர் இரவு இருக்கிறது. அந்த இரவை அடைவதற்கு நம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த ஓர் இரவில் நாம் தொழுது விட்டால் நம்ம வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு ஆண்டுகள் தொழுத நன்மை நமக்கு கிடைக்கும். ஆயிரம் மாதங்கள் என்பது எண்பத்தி நான்கு ஆண்டுகளை குறிக்கிறது. ஆக அவ்வளவு வருடங்கள் நாம் தொழுத நன்மை நமக்கு கிடைத்துவிடும். அந்த ஒரு நாளில் நம்ம வந்து ஒரு ஒரு நூறு ரூபாய் யாருக்காவது தான தர்மம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அது எண்பத்தி நான்கு வருடங்கள் செய்த தான தர்மத்தினுடைய பிரதிபலனை நமக்கு கொடுத்துவிடும். அது மாதிரி தான் எல்லாமே, நோன்பு, ஜக்காத்து, தொழுகை எல்லாமே அந்த இரவுல என்னென்ன அமல்கள் செய்கிறோமோ அது எண்பத்தி நான்கு ஆண்டுகள் செய்த நன்மையை பெற்று தந்தது. எனவே அந்த இரவை நாம் தவற விட்டுவிடக்கூடாது. இந்த திருக்குர்ஆன் குறித்து தான் பல வேறொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான். அந்த இரவு என்பது மிக முக்கியமானது. குர்ஆன் மனித குலத்திற்கு வழிகாட்டி, அந்த குர்ஆனை எந்த இரவில் வழங்கினான் என்பது மிக முக்கியமானது. அப்ப ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அந்த லைலத்துல் கத்ர் இரவில் அந்த குர்ஆனை நாம் அருளினோம் என்று சொல்வதன் மூலம் அந்த குர்ஆன் எவ்வளவு மேன்மை மேன்மை அடைகிறது, சிறப்படைகிறது என்பதை பார்க்க வேண்டும். அது எவ்வளவு உயர்வான வேதம் என்பதை நாம் அதிலிருந்து அறியலாம். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்தி முபாரக்கா, பரக்கத் வாய்ந்த இரவில், அருள்மிக்க ஒரு இரவில் நாம் அதை இறக்கினோம். இன்னா குன்னா முந்திரி ஃபீகா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். அன்றைய இரவில்தான் மகத்தான, அதாவது மிக நுட்பமான விஷயங்கள் எல்லாம் அன்றுதான் பிரித்து வழங்கப்படுகிறது. அன்றைய நாட்களில் மிக அன்றைய நாளில் அன்றைய இரவில் நுட்பமான விஷயங்கள் அனைத்தும் பிரிக்கப்படுகின்றன. யாராருக்கு என்னென்ன, யாராருக்கு எவ்வளவு ரிஸ்க் என்பதையெல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த நாளிலே செய்வதாக அதற்கான விளக்கத்தை சொல்கின்றார்கள் அறிஞர்கள். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, மிக கண்ணியமான ஒரு இரவு, பரக்கத் வாய்ந்த ஒரு இரவு. அதில் தான் இந்த குர்ஆனை அல்லாஹ் அருளியிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, முபாரக் என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். முபாரக் அதாவது மகத்தான, அருள் வாய்ந்த, பரக்கத்து வாய்ந்த அப்படிங்கிற அந்த வார்த்தை பல இடங்களிலே சொல்கின்றான். வனஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக், நாம் வானத்திலிருந்து பரக்கத்து வாய்ந்த தண்ணீரை, அதாவது மழையை பொழிய செய்தோம் என்று சொல்கிறார். பரக்கத் என்று சொன்னால் பார்ப்பதற்கு மிக குறைவாக தெரியலாம், ஆனால் அதனுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். சில பேருக்கு குறைவான ஒரு சின்ன வியாபாரம் செய்வார், குறைவான வருவாய் தான் இருக்கும், ஆனால் அவருக்கு பரக்கத் பரக்கத் இருக்கும். அந்த பரக்கத்து மூலம்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். குறைவான அதாவது குறைவான சம்பளம் இருக்கலாம், ஆனால் அதில் பரக்கத், அல்லாஹ்வுடைய பரக்கத்து மூலம் அது அபிவிரு அபிவிருத்தி அடைகிறது. அப்போ அது மாதிரி தான் இப்போ வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணி, மழை நீர் என்பது ஒவ்வொரு துளியாக நமக்கு தெரிகிறது. ஆனால் அது எவ்வளவு பெரிய வெள்ளமாக மாறி ஓடுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இதுதான் பரக்கத். குறைவான வருவாய் இருக்கும், ஆனால் அதில் பரக்கத்து ஏற்பட்டு விட்டால் அது அவருக்கு நிறைவாக ஆகிவிடும். இப்போ நிறைய பேர் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கூட சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் அவனுக்கு கடன் பார்த்தா நிறையா இருக்கும். இதில் என்னன்னு சொன்னால் அதுக்கு பரக்கத்து இல்லை அப்படின்னு அர்த்தம். அவருடைய வருவாயில் பரக்கத்து ஏற்படலை. பரக்கத்து ஏற்படுறதுக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்கின்ற போது ஒவ்வொரு மாதமும் வாங்கின சம்பளத்திலேருந்து ஒரு பகுதியை தர்மம் செஞ்சுட்டா அதில் மிகப்பெரிய பரக்கத்து ஏற்படும். இது வந்து மிக நுட்பமான ஒரு செய்தி. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சோர்களே, லைலத்துல் கத்ர் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, மன் காம ரமலான் மன் காம லைலத்துல் கத்ர், தனியாக அந்த வார்த்தை தனிப்பட்ட முறையிலே சொல்கின்றார்கள். லைலத்துல் கத்ர் இரவில் யார் நின்று வணங்குகிறாரோ, ஈமானன் வஹ்திசாபன், நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் யார் நின்று வணங்குகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இப்ப லைலத்துல் கத்ர் இரவுல நின்று வணங்குகிறார் ஒருவர், ஈமானோடு நம்பிக்கையோடு வணங்குகிறார், நன்மை எதிர்பார்த்து வணங்குகிறார். அல்லாஹ் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கணும், ஆயிரம் மாதங்களுடைய நன்மையை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நன்மை எதிர்பார்த்து வணங்குகிறார், வழிபடுகிறார் என்றால் அவருக்கு அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. வமன் சாம ரமலான ஈமான் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, யார் ரமலான் மாதம் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கின்றாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். இப்போ லைலத்துல் கத்ர் என்ற இரவுல நின்று வணங்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அதன் காரணமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் அவன் செல்லக்கூடிய இடம் சொர்க்கம், அவன் செல்லக்கூடிய இடம் சொர்க்கம்.
கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, பொதுவாகவே ரமலான் மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை வந்து ஆர்வம் ஊட்டுவாங்க. தொழுங்க, அதிகமாக அமல் செய்யுங்க, தொழுங்க தொழுங்க அப்படின்னு சொல்லி ஆர்வம் ஊட்டுவாங்க. ஆனால் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நீ தொழுதுதான் ஆகணும், இத்தனை ரக்கா தொழுதுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஆனால் தொழுக வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள் என்ற செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு தெரிவிக்கிறார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இந்த இந்த ஆயிரம் மாதங்களை கொண்ட இரவு என்ற அந்த வசனம் இறங்கியதற்கான பின்னணி என்ன? எதற்காக இந்த ஆயிரம் மாதங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்? இதற்கான பின்னணி என்ன என்று பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். பனு இஸ்ரவேலர்கள் அவங்களுடைய காலத்தில், அவங்களுடைய அந்த சமுதாயத்தில் ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில ஆயிரம் மாதங்கள் போராடினார். ஆயிரம் மாதங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அதுக்கு எவ்வளவு நன்மை கிடைச்சிருக்கும். ஆயிரம் மாதங்கள் அவர் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில போராடி இருக்கிறார், ஜிகாது செஞ்சிருக்கிறார் அப்படின்னா அப்ப எவ்வளவு நன்மை அவருக்கு கிடைச்சிருக்கும். அந்த செய்தியை கேட்டவுடனே சஹாபாக்கெல்லாம் வியப்படைந்தார்கள். அப்படி எவ்வளவு பெரிய நன்மை அவருக்கு கிடைச்சிருக்கும், அந்த நன்மையை நம்ம எப்படி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் அப்படியே ஆச்சரியம் அடைந்தார், வியப்படைந்தார்கள். அந்த நேரத்துல தான் இந்த வசனம் இறங்கியது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வ மா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் கைரு மின் அல்ஃபி ஷஹர் அப்படிங்கிற இந்த வசனங்களை அல்லாஹ் தஆலா அருளினான். அப்ப இது அந்த ஒரு அதாவது ஒரு மனிதர் ஆயிரம் மாதங்கள் ஜிகாது செய்திருக்கிறார். அதன் காரணமாக அவருக்கு அவ்வளவு நன்மைகள். ஆனா இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துக்கு ஒரே இரவுல அந்த அதை விட அதிகமான நன்மையை பெறும் விதத்துல ஒரு இரவை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதுதான் லைலத்துல் கத்ர். அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அப்ப முந்தைய சமுதாயத்துல இருந்த மக்கள் செய்த அமலை மிக குறுகிய காலத்தில் அடைவதற்கான ஒரு வழியைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாய மக்களுக்கு கொடுத்திருக்கிறான். எனவே நாம் அதை வீணாக்கிவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல இந்த சமுதாயத்தினுடைய வயது மிக குறைவானது, மிக குறைவானது. ஏன்னு சொன்னா முந்தைய சமுதாய மக்கள்னா அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க. அதுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் செய்தி சொல்கின்ற போது தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இப்படி அந்த சமுதாய மக்களுடைய வயசு அப்படியே மேலேந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நமக்கு அறுபதிலிருந்து எழுபது என்ற சராசரி வயதாக நம்முடைய வயது இருக்கிறது.
அப்ப இது குறித்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தி, அவங்க குறித்த செய்தி திர்மிதி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மலக்கு, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரூகை வாங்குறதுக்கு மலக்கு வந்துட்டார், மலக்குல் மௌத்து வந்துட்டார். வந்தவுடனே நீங்கள் வந்து சீக்கிரம் வந்துட்டீங்க, எனக்கு வந்து அது குதிபலி குத்திபலி அல்புசனா, எனக்கு ஆயிரம் வருடங்கள் எழுதப்பட்டிருக்கு, எனக்கு ஆயிரம் வயசு, இப்போதான் தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகுது, நீங்கள் என்ன அதுக்காட்டி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போதுதான் இல்லை இல்லை, உங்களுடைய வயதிலிருந்து அறுபது வயதை நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, ஆலமுல் அருவாகல கொடுத்துட்டீங்க, அப்போ அதனால தான் இப்போது நான் உங்களை ரூஹ் எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ ஆ ஆலமுல் அருவாகில் சொன்ன செய்தி இங்கே மறந்துட்டாங்க, துனியாவில் மறந்துட்டாங்க. அப்போ ஆயிரம் வயது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு தொள்ளாயிரத்து ஐம்பது வருடம் கொடுக்கப்பட்டதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்த செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமி ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனா இல்லா ஹம்சீன ஆமா. ஐம்பது ஆண்டுகள் தவிர தொள்ளா அதாவது ஆயிரம் ஆண்டுகள் அப்படின்னா தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் அவர்கள் அந்த மக்களிடத்திலே தங்கினார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆக இது மாதிரி அவருடைய வயது இருந்தது. ஆனால் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொ குறைஞ்சு வந்தது. ஐநூறு, நானூறு, முந்நூறு, இரநூறு இப்படி வந்தது. அப்படி குறைஞ்சு வந்து நபிசல்லாசனுடைய சமுதாயம் மக்களாகிய நாம், நம்முடைய வயசு என்ன என்பது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆமார் உம்மத்தி மாபைன சித்தீன் இல சபஈன் வஅகல்லுஹும் மை யஜூசு தாலிக. என்னுடைய சமுதாய மக்களின் வயது அறுபதிலிருந்து எழுபது. வஅகல்லுஹும் மை யஜூசு தாலிக, அவர்களில் மிக குறைவானவர்கள் தான் அதை தாண்டி வாழ்கின்றனர். அதாவது எழுபதை தாண்டி சில பேர் இருக்கலாம், எண்பது தொண்ணூறு வரையும் இருக்கலாம். அது சில பேர், யாராவது சில பேர் இருக்கலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலை பார்க்கின்ற போது முப்பத்தஞ்சு நாற்பது இப்படி தான் இருக்குது. முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு அப்படி போயிட்டு இருக்குது. கேட்டால் ஹார்ட் அட்டாக்குங்க, ஹார்ட் அட்டாக் அப்படின்றாங்க. இப்படி நிறைய பேர். அதுக்கப்புறம் சிறுநீர், அதாவது அவங்களுக்கு டயாலிஸ் பண்ணும்போது ரூகு போயிடுது. இது மாதிரியான மிக இக்கட்டான சூழ்நிலையில் மனிதர்கள் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல மிக வேகமாக செல்லக்கூடிய மக்கள் இன்று இருக்கின்றார்கள். என்று சொன்னால் நோய் அதிகமாக பரவிவிட்டது. மாத்திரை சாப்பிடாத ஆள் வந்து இன்னைக்கு பார்க்க முடியறதில்லை. எல்லாம் சாப்பாட்டுக்கு முன்பாக மாத்திரை, சாப்பிட்ட பிறகு மாத்திரை, தூங்குறதுக்கு முன்னால் மாத்திரை, இப்படி எல்லாத்துக்கும் மாத்திரை. அப்போ நம்முடைய காலம் வாழ்நாள் வந்து மிக குறைவாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இதுக்காக தான் அல்லாஹ் தஆலா இந்த சமுதாய மக்களுக்கு இறக்கப்பட்டு அந்த லைலத்துல் கத்ர் இரவை நமக்கு வழங்கியிருக்கிறான். அந்த ஓர் இரவு நம்முடைய ஒரு உதாரணமாக ஒருத்தர் ஐம்பது வயசு வாழ்றான்னு வச்சு, குறைஞ்சபட்சம் ஐம்பது வயசு வாழ்றார். அவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பத்து லைலத்துல் கத்ர் அடைஞ்சிட்டாருன்னு அடைஞ்சிட்டா கூட எண்ப அதாவது எட்நூத்தி நாற்பது வருடங்கள் வணங்கிய நன்மை அவருக்கு கிடைச்சிடும். ஒரு பத்து லைலத்துல் கத்ர் கிடைச்சிட்டா கூட எட்நூத்தி நாற்பது வருடங்கள் வருடங்களுக்கான நன்மை அவருக்கு கிடைச்சிடும். ஆக அந்த அளவுக்கு நன்மையை பெறுவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இதை நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த லைலத்துல் கத்ரை எப்ப தேடணும்? கடைசி பத்துல தேடுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இந்த லைலத்துல் கத்ர் குறித்து பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதுதான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி. நிறைய செய்திகள் எதுக்காக அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் பல்வேறு வகையினராக இருக்கிறாங்க. எல்லாருமே பத்து நாள் லீவ் போட்டு தொழுக முடியுமா? ஒருத்தர் பத்து நாள், அதாவது ஒரு நாள் தொழுகிறாரு இரவு முழுக்க, மறுநாள் வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போக முடியாது, தூங்குவார், காலையில இருந்து தூங்குவார். அப்ப இதனால எல்லா விதமான மனிதர்களையும் கணக்கிட்டு தான் பல்வேறு செய்திகள் ஹதீஸுகள்ல இடம்பெறுது. அப்ப அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்குரிய வாய்ப்பு எப்படி இருக்கிறதோ அவரவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பத்து நாளும் ஒதுக்க முடியும் அப்படிங்கிறவங்க பத்து நாள் வணங்கட்டும். இல்லை ஒற்றைப்படை இரவுகளில் தான் எனக்கு வணங்க முடியும் அப்படிங்கிறவங்க ஒற்றைப்படை நாட்களில் வணங்கி கொள்ளட்டும். இல்லைங்க எனக்கு கடைசி ஒரு மூணு நாள் தான் முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க அதில் வணங்கி கொள்ளட்டும். ஆக மொத்தம் அதை எப்படியாவது அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு உறுதியாக இருக்க வேண்டும். அந்த எண்ணம் இருந்தால் நிச்சயமாக அது நமக்கு கிடைத்துவிடும். ஆ கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜாவிரு ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான் வ யகூல் தஹர்ரவு லைலத்தல் கத்ரி ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான். ரமலானில் கடைசி பத்து இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொல்கின்றார். அப்ப அந்த பத்து இரவுகளையும் நம்ம வந்து அதிகமாக இரவு வணக்கத்தில் ஈடுபடுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக அந்த ஒரு நாள் அடைஞ்சிடலாம். பத்துக்குள்ள ஒன்று அவ்வளோதானே, அப்போ அதை அடைந்து விடலாம். மற்றொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல்தமிசுஹா ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் குல்லி வித்ர். கடைசி பத்து தான், அந்த கடைசி பத்துல உள்ள ஒற்றைப்படை நாட்களில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்படின்னா இது மற்றவர்களுக்கு பத்து நாள் லீவ் போட முடியவங்க பத்து நாள் தொழுகட்டும். இல்லைங்க எனக்கு முடியாதுங்க, ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த ஒற்றைப்படை நாட்கள், அந்த கடைசி பத்தில் உள்ள ஒற்றைப்படை நாட்கள் இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, இது மாதிரி ஒற்றைப்படை நாட்களில் அவர் தேடிக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, இது மாதிரி பல்வேறு செய்திகள். இன்னொரு ஹதீஸில், அதுவும் புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஃபமன் கான ஃபமன் கான யத்தஹர்ரீகா ஃபல் யத்தஹர்ரஹா ஃபி சபஇல் அவாஹிர். யார் அந்த லைலத்துல் கத்ர் இரவை தேட முற்படுகிறாரோ அவர் கடைசி ஏழு நாட்களில் அதை தேடிக்கொள்ளட்டும். கடைசி ஏழு நாட்கள் அப்படின்னு சொன்னா இருபத்தி மூணுலேருந்து அப்படியே கடைசி வரைக்கும். இது மாதிரி பல்வேறு செய்திகள் பல்வேறு செய்திகள் இடம்பெறுகின்றன. இது அனைத்துமே மனிதர்களுடைய நிலையை கவனித்து தான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்ப அதை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்ற நோக்கம் இருக்க வேண்டும். மற்றொரு செய்தி அபுதாவுத் என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. அலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி லைலத்துல் கத்ர் கால் லைலத்துல் கத்ர் லைலத்து சப்இன் வ இஷ்ரீன். லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஏழாவது இரவு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப இதை தான் மக்கள் ரொம்ப வலுவா பிடிச்சிட்டாங்க. நமக்கு இருபத்தி ஏழு அந்த ஒரு நாள் மட்டும் தொழுதுட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிட்டாங்க. அப்போ மற்ற ஹதீஸெல்லாம் விட்டுறக்கூடாது, அதுலேயும் வந்து நம்ம வணங்கி வழிபட வேண்டும். இந்த இருபத்தி ஏழுலையும் நம்ம வணங்கி வழிபட வேண்டும். ஆக ஏதாவது ஒரு நாள் அதில் இருக்குது, அதில் இருபத்தி ஏழாகத்தான் இருக்கும். அப்போ இருபத்தி ஏழு என்று இருபத்தி ஏழில் தேடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இப்போ இது யாருக்கு அப்படின்னா, எதுவுமே என்னால் லீவ் போட முடியாதுங்க, ஒரு நாள் தாங்க லீவ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த ஒரு நாள் இருபத்தி ஏழாவது நாள்லையாவது அவங்க வந்து லீவ் போட்டுட்டு மறுநாள் ஆஃபீஸ்க்கு லீவ், அன்றைய இரவு முழுக்க இரவெல்லாம் அவர் வணங்குறார், திக்ரு செய்கிறார், குரான் ஓதுறார், எப்படியாவது இந்த லைலத்துல் கத்ர் அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மும்முரமாக ஈடுபடுகிறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய நியத்துக்கு ஏற்ப அல்லாஹ் தஆலா அதை அமைத்து விடலாம். தெரியாது எந்த நாளும் தெரியாது, குறிப்பாக எந்த நாளும் சொல்ல முடியாது. அப்போ இருபத்தி ஏழுல தேடுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. கணிதத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இந்த கருத்துல பல்வேறு சஹாபிகள் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள் இந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறதுல. அதுல வந்து Muawiya bin Abi Sufyan, Ibn Abbas ரலியல்லாஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு, இந்த நான்கு பேர் நான்கு பேர் சொல்றாங்க, ஆமாங்க இருபத்தி ஏழுல தான் அந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சஹாபிகள் சொல்றாங்க. ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இந்த செய்தியை சொல்வதற்கான ஒரு காரணமும் இருக்கிறது. ஒருத்தர் வயசானவர், இளைஞர்கள் வந்து பத்து நாள் தொழுகலாம், இளைஞர்கள் பத்து நாள் தாராளம் தொழுகலாம். ஒருத்தர் வயதானவர் வந்து அவர் நோயாளியா இருக்கிறார். அவர் சொல்றார், ரசூலாட்ட வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், யா நபியல்லாஹ், இன்னி ஷேகுன் கபீர் அலீலும் யஷிக்கு அலையல் கியாம். யா ரசூலுல்லாஹ், நான் வந்து வயதானவர், எனக்கு நான் வந்து நோயாளியா இருக்கிறேன், நீண்ட நேரம் நிற்க முடியாது, என்னால் நீண்ட நேரம் நிற்க முடியாது. எனவே ஃபஅமுர்னி பி லைலத்தின் லஅல்லல்லாஹ யுவஃபிக்னி ஃபீஹா லைலத்துல் கத்ர், ஒரு இரவை சொல்லுங்க, அந்த இரவுல அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ரை எனக்கு தௌஃபீக் செய்வான், அல்லாஹ் தஆலா கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு இரவை சொல்லுங்கள், அந்த இரவுல நான் நின்று வணங்குறேன் அப்படின்னு அவர் கேட்கிறார். கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலைக்க பிஸ்ஸாபிஆ, நீ அந்த இருபத்தி ஏழை பிடித்துக்கொள் என்று என்று சொல்கின்றார். ஏழாவது அப்படின்னு சொன்னா இருபத்தி ஏழு, ஏழாவதை பிடித்துக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அபு அதாவது அஹ்மது என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இவ்வளவு செய்திகளுடைய சாராம்சம் சுருக்கம் என்னவென்றால், யாராருக்கு எவ்வளவு நாள் வழிபட முடியுமோ அந்த அளவிற்கு நேரத்தை ஒதுக்கி நாள்களை ஒதுக்கி நாம் வணங்க வேண்டும். அதாவது யார் எவ்வளவு தரஜாக்களை, உயர்ந்த தரஜாக்களை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்கள் அந்த பத்து நாளும் வணங்கினால் நிச்சயமாக ஒரு நாளை அடைந்து கொள்ளலாம் என்பதிலே கவன கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரி பல்வேறு செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப இந்த பத்து நாளையும் அடைய வேண்டும் என்பதற்காக தான் பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல கடைசி பத்து நாள் பயான் வச்சு அதன் மூலம் இபாதத்துகளை எப்படியாவது மக்களை செய்ய வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படுகிறது. பல்வேறு பள்ளிகளில் சகர் உணவை நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் இங்கே தொழுங்க, இரவு இரவு நேர தொழுகையெல்லாம் இருக்குது, கியாமுல்லையெல்லாம் இருக்குது, வந்து கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏன் காரணம் என்ன? எப்படியாவது அந்த லைலத்துல் கத்ர் இரவை எல்லாரும் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கம் தான். அந்த அடிப்படையில் நம்முடைய மஸ்ஜிதிலையும் அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வகையில் பத்து நாட்கள் நம்மால் இயன்ற வரைக்கும் அந்த பத்து நாள் தொழுதுட்டா எப்படியாவது அதை அடைந்து விடலாம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த லைலத்துல் கத்ர்ல தான் மலக்குகள் அதிகமாக இறங்குவார்கள். அது எல்லாம் அந்த க-, கடைசி பத்து நாள்லையும் இறங்க மாட்டாங்க. எந்த நாள் லைலத்துல் கத்ர் இரவோ அந்த இரவுல தான் மலக்குகள் சாரி சாரியாக இறங்குவார்கள். இன்னல் மலாயிகா தில்கல் லைலா அக்ஸரு ஃபில் அர்லி மின் அததில் ஹஸா. அததில் ஹஸா அதாவது பொடி கற்கள் இருக்குல்ல, அதை விட அதை அந்த எண்ணிக்கையை விட அதிகமாக வானவர்கள் இறங்குவார். பூமியில பொடி கற்கள் எவ்வளவு இருக்கும் என்ன முடியுமா? அதை விட அதிகமாக வானவர்கள் இறங்குகின்றார்கள் அந்த இரவுல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். அதுதான் அந்த நாளுக்கான அடையாளம். மற்றொரு செய்தியை சொல்கின்றார்கள். அதாவது அன்றைய நாளில் மிக கடினமாக, கடினமாகவும் இருக்காது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்காது, அதாவது வெப்பமும் இருக்காது, ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்காது, மிதமாக இருக்கும். மிதமான விதத்துல சூரியன் உதிக்கும். அதுதான் அன்றைய நாள், அந்த நாளுக்கான அடையாளம் என்று சொல்கின்றார்.
கணித்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, அந்த இரவுல நம்ம என்னதான் செய்யணும்? தொழுவது, திக்ரு செய்வது, துவாக்கள் செய்வது. துவா செய்யறதுல தான் நம்ம வந்து தவற விடுறோம். துவா செய்யறதுக்கே நம்ம அதிகமாக நேரத்தை ஒதுக்கும். பேசி பேச்சிலே பேச்சு, டீ குடிக்கிறது, பேசுறது, நண்பர்களை பார்க்கறது, இப்படி இதுலேயே நேரம் போயிடுது. இதுதான் லைலத்துல் கதிரா? லைலத்துல் கதிருக்கு எதுக்காக அந்த நேரத்தை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க? எதுக்காக இபாதத்துக்குன்னு நேரத்தை ஒதுக்குறாங்க? நம்ம வந்து அதிகமாக துவா செய்யணும். துவா செய்யறது கிடையாது. உங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்குதோ அனைத்தையும் அந்த நாளில் கேளுங்க. அப்ப துவா என்பது மிக முக்கியமானது. நரக நெருப்பிலிருந்து எங்களை விடுதலை செய்வாயாக என்ற துவா, அதே போல எங்களை எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக அப்படிங்கிற அந்த துவா, பெற்றோருக்காக துவா, நம்மளை நம்மை விட்டு முன் சென்று விட்டார்களே, முன்னால் சென்று விட்டார்களே சகோதரர்கள், அவர்களுக்காக துவா. இப்போது பாதிக்கப்பட படக்கூடிய முஸ்லீம்கள், காசாவிலே மற்ற இடங்களிலே பாதிக்கப்படக்கூடிய முஸ்லீம்களுக்காக துவா. இப்படி துவா வந்து விரிவாக இருக்க வேண்டும். துவா விரிவாக எல்லோருக்குமாக நம்ம வந்து துவா செய்யணும். அதுதான் அந்த இரவுல செய்யக்கூடிய மிக முக்கியமான செயல்பாடு. குர்ஆன் ஓதுறவங்க ஓதுவாங்க, திக்ரு செய்வாங்க, தொழுவாங்க, இப்படி பல்வேறு அமல்கள் இருக்கின்றன. அதுல துவாவும் மிக முக்கியமானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கணித்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நபி அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, அந்த லைலத்துல் கதிர் இரவு வந்துடுச்சு, எனக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த லைலத்துல் கதிர் இரவுல நான் என்ன துவா செய்யணும், நான் என்ன துவா செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிக்கக்கூடியவன், நீ மன்னிப்பை விரும்புகிறாய், எனவே என்னை மன்னித்து விடு, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு அப்படின்னு துவா செய்ய சொல்றாங்க. இப்போ அரபில தெரிஞ்சவங்க இதை அரபில செய்யுங்க, அல்லது இதனுடைய தமிழாக்கம் அவங்கவுங்க தாய்மொழியில சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுஃப அஃபுவ ஃபஅஃபு அன்னி, அவ்வளவுதான், மிக சுருக்கமான துவா. இப்போ இது மாதிரி நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதுல மிக முக்கியமான மற்றொரு அமல், இந்த லைலத்துல் கத்ரை எப்படியாவது அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு அமலை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதுதான் கடைசி பத்துல இஅ்திகாஃப் இருப்பது. ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் அங்க உள்ள முசல்லிகள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். இது வந்து ஃபர்லு கிஃபாயா, யாருமே இல்லை அப்படின்னு சொன்னா எல்லாரும் குற்றவாளி ஆயிடுவாங்க. அதனால யாராவது ஒரு ஆளாவது இருந்தே ஆகணும் இஅ்திகாஃப். அப்போ அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மஹல்லாவிலையும் ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் இருப்பாங்க. நம்முடைய பள்ளிவாசல்லையும் சில பேர் இருக்கிறாங்க. அப்போ இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த லைலத்துல் கத்ர் கிடைச்சிரும்.
இப்போ வலாத்து பாஷிரு உன்ன வான்தும் ஆக்கிஃபூன ஃபில் மசாஜித், மஸ்ஜிதுகளிலே நீங்கள் இஅ்திகாஃப் இருக்கும் போது உங்களுடைய மனைவியோடு தொடர்பு கொள்ளாதீர்கள் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா பக்கரா என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறார். ஆக இந்த லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கின்றார்கள். நம்மால் என்னவெல்லாம் அமல் செய்ய முடியுமோ அத்தனை நல் அமல்களையும் இந்த கடைசி பத்திலே செய்து லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா வழங்குவானாக. வாஹி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.